Hi, this is K. Narayanan from Meena Estates, Sowripalayam Road, Coimbatore six four one zero two eight. முகவரி ஐம்பது பார் இருபத்தி ரெண்டு, fifty bar twenty two door number, L G Nagar. Meena எஸ்டேட்டுக்குள்ளார நிறைய நகர் இருக்குது. எல்ஜி நகர், கருப்சாமி நகர், அப்புறம் மேஃப்ளவர் அவென்யூ, அப்புறம் நேவி நகர், அப்புறம் State Bank of India colony, அப்புறம் காந்தி நகர், அப்புறம் ஹிந்துஸ்தான் அவென்யூ. இப்படி ஒரு அறுபது ஏக்கர் இடத்த எழுபத்தி ஆறில் லே அவுட்டை போட்டு பிரித்து வச்சுருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கும் லொக்கேஷன் வந்து டேலி ஆகாது, எந்த லொக்கேஷனும் டேலி ஆகாது. மீனா எஸ்டேட்டில் மெயினில் வந்து நிற்கும். எங்கே கேந்திரிய வித்யாலயான்னு சொல்லி ஒரு இல்லீகல் ஹிந்தி ஸ்கூல் நடத்துகிறாங்க. நிறைய ஹிந்தி போராட்டக்காரர்கள் இங்கே இருக்கிறார்கள். ஆனாலும் கேந்திரிய வித்யாலயா நடந்துகிட்ருக்குது. அப்போ வந்து ஹிந்திக்காரங்க நிறைய பேர் படிக்கிறாங்க, தமிழர்கள் நிறைய பேர் படிக்கிறாங்க. அப்போ அங்கே தான் மெயின் அடையாளம் நம்ம மெயினா எஸ்டேட்டுக்கு கேந்திரியா வித்யாலயா சௌரிபாளையம் ரோட்டில் இருக்குது. ஸோ இப்போ இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சர்வே டிபார்ட்மெண்ட்டுன்னு ஒரு கூட்டம் இருக்குது, இந்தியாவில் பூராமே இருக்குது சர்வே டிபார்ட்மெண்ட். இந்த சர்வேயர்னு சொல்லி ஒரு பெரிய கூட்டம் இருக்குது. இந்த சர்வே டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளார ஒளிஞ்சிட்ருக்கிற ஆளுங்க ஒளிஞ்சிட்ருக்காங்களா, இல்லை சீட்டில் உட்காடுறாங்களா, இல்லை வெளியே போகிறாங்களா, இல்லை என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்றது மக்களுக்கு சுத்தமாக போய் சேரலை. அப்படி ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கிறதே தெரியல. ஏன்னா கூகுள் அதை அப்படியே முழுங்கி இருக்கிறாரு. அப்போ கூகுள் முழுங்கி இருக்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கே நின்று எந்த சர்வே நம்பர் கொடுத்தாலும் அந்த சர்வே நம்பரோட ஓனர் ஆயிடுறீங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த சர்வே டிபார்ட்மெண்ட்டில் அளக்குறேன்னு சொல்லி ஒரு ஒரு பெரிய கூட்டம் நடந்துகிட்டு இருக்குது. என்ன அளக்குறாங்க? சரி, பவுண்ட்ரி அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கூட்டம் நடந்துகிட்டு இருக்குது. இந்த சர்வே டிபார்ட்மெண்ட்டில் நாலு பவுண்ட்ரி இருக்காமா, அதாவது நாலு சர்வே கல்லை வைக்கிறாங்களாம். இது எங்கே வைக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கே தெரியாது. எங்கேயோ ஒரு நாலு இடத்துல அப்படியே நட்டு வைப்பாங்க. இதை நட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் ரியல் எஸ்டேட் மாஃபியான்னு சொல்லி ஒரு பெரிய கூட்டம் நடந்துகிட்டு இருக்குது. அந்த கிரடாயி குடாயி அப்புறம் சிஆர்இடிஏஐ அப்படின்றாங்க. அதில் ஆறை எடுத்துட்டா கடாயாமா. அப்போ கடாயை வெட்டுறது அப்படின்னு சொல்கிறதுல இதில் ஒரு டபுள் மீனிங் பாலிடிக்ஸ் இருக்காமா. அப்போ கடாயை வெட்டுறது அப்படின்னு என்னன்னு சொன்னால் சர்வே டிபார்ட்மெண்ட்டை தூக்கிடுறது அப்படின்னு ஒரு டபுள் மீனிங் பாலிடிக்ஸ் தான். இந்த டபுள் மீனிங் பாலிடிக்ஸை தான் ஸ்கூலில், கவர்மெண்ட் ஆஃபீஸுகளில், அப்புறம் காலேஜுகளில் எல்லாத்துலேயுமே சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இதில் வந்து எங்களை மாதிரி ஆளுங்க நோ மோர் டபுள் மீனிங் பாலிடிக்ஸ்னு சொல்லி இருபத்தஞ்சி வருஷமாக போராடிட்டு இருக்கிறவங்க இருக்கிறாங்க. ஸோ இந்த இருபத்தஞ்சி வருஷமாகவும் சர்வே டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பிச்ச லெட்டருங்க இல்லை ஒரு ஆக்ஷன்ஸு இல்லை survey number of survey R T I மூலியமாக இணையதளத்தில் இருக்கணும் அப்படின்றதெல்லாம் எங்கேயுமே கிடையாது. அவங்க ஒரு சர்வே டிபார்ட்மெண்ட்டில் ஒரு நம்பர் கொடுப்பாங்க, அப்புறம் கலெக்டர் ஆஃபீஸில் அவங்க ஒரு நம்பர் சொல்லுவாங்க, அப்புறம் கொஞ்சம் அந்த பக்கம் போனீங்கன்னா லேண்ட் கிராபிங் செல்லுன்னு ஒன்று இருக்காங்க, அவங்க வந்து வேறு டிபார்ட்மெண்ட்ஸு சொல்லுவாங்க. அப்புறம் சர்வே நம்பர் ஒரு சர்வே நம்பர் டுவெண்ட்டி டூ அப்படின்னு சொன்னால் சர்வே நம்பர் இங்கே இந்த கிராமம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிராமம் அப்படின்னு சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா ரங்கை கவுண்டருக்கு வீதியை கிராமம்னு சொல்லிட்டு இருப்பாங்க.
அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அர்பன் டிபார்ட்மெண்ட்டுன்னு சொல்கிறாங்க. இந்த அர்பன் சொன்னால் என்னென்னா you are pant அப்படின்னு சொல்கிறதுக்கு சுருக்கம் தான் அர்பன் அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. அப்போது இந்த மினிஸ்டர்ஸ் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, லேண்டு டிபார்ட்மெண்ட்டுன்னு சொல்லி ஒன்று இருக்காங்களாமா. ஸோ இந்த லேண்ட் டிபார்ட்மெண்ட் எங்கேன்னு தேட போனீங்கன்னா அதுவும் பார்க்க முடியாது. சரி, இமெயில் அனுப்புனா அதுக்கு ஒரு பதில் வருதான்னு பார்த்தா அதுவும் வர வராது. சரி, லேண்ட்லைன் நம்பர்னு ஒன்று வச்சுருக்கிறாங்க. சரி, இந்த லேண்ட்லைன் நம்பரில் ஒரு பதில் வருதா அப்படின்னு அதை கூப்பிட்டோம்னா நாங்கள் அந்த லேண்ட்லைனுக்கும் எங்களுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படிம்பாங்க. ஸோ இந்த இந்த விஷயங்களை பூராமே வந்து யார் மேனேஜ் பண்ணணும்? தமிழக அரசாங்கம் தான் மேனேஜ் பண்ணணும். இங்கே சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் அங்கே சென்ட்ரல் கவர்மெண்ட்டு தானே மேனேஜ் பண்ணணும். இந்த மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டுன்னு சொல்லி ஒரு கூட்டம், பெரிய கூட்டம் இருக்குது. அந்த பார்லிமெண்ட்டுக்குள்ளார ஒரு ஐநூற்றி முப்பத்தி நாலோ ஐநூற்றி முப்பத்தஞ்சோ ஐநூற்றி முப்பத்தாறோ எவ்வளோன்ற நம்பருன்றது அவங்களுக்கே தெரியாது. அது நீ டேட்டா பேஸில் அப்படி போய் பார்த்தோம்னா மிஸ்டர் அமித்ஷா ஏதோ பார்க்குறாரா என்னன்னு தெரியல, இல்லை மிஸ்டர் நரேந்திர மோடி ஏதோ பார்க்குறாரான்னு தெரியல. இவங்க ரெண்டு பேரும் பார்க்க மா பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க ரொம்ப பிஸியான ஆளுகளை. ஃப்ளைட்டில் போகிறாங்க, ஃப்ளைட்டில் வர்றாங்க, ஜெட்டில் போகிறாங்க. அப்போ இவங்க சரி, அப்புறம் மிஸ்டர் முகேஷ் அம்பானி பார்க்குறாரான்னு பார்த்தா அதுவும் இல்லை. சரி, அவ அவரை விடுங்க, அவர் பிஸி கார்பரேட் ஹெட்டு. சரி, அப்போ மிஸ்டர் அனில் அம்பானி பார்க்குறாரா? அவரும் இல்லை. சரி, அப்போ யார் தான் இந்த டிபார்ட்மெண்ட் ஆஃப் சர்வே அண்ட் செட்டில்மெண்ட்னு சொல்லி இந்த மேப்பை போடுறது? இந்த பார்டர் தகராறு அப்படின்னு சொல்கிறது இந்தியா பார்டரில் மட்டும் இல்லை, பாகிஸ்தான் பார்டரில் மட்டும் இல்லை, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நேபாள் பார்டர், எல்லா பார்டர்கள்லையும் செக் போஸ்ட்டுக்கு இருக்காமா. இந்த செக் போஸ்ட்டுக்கு பக்கத்தில் போனீங்கன்னா கார்களை கடத்துகிறாங்களாமா, இதை கடத்துகிறாங்களாமா, நடந்து வந்து சீமனையை கடத்துகிறாங்களாமா, நடந்து வந்து க்ரூட் ஆயிலை கடத்துகிறாங்களாமா, நடந்து வந்து தங்க கடத்தலை பண்ணுறாங்க, ஈடுபடுறாங்களாமா. அப்போ இந்த சென்ட்ரல் எக்ஸைஸ் அப்படின்னு சொல்கிற ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. இவங்க என்ன தான் பண்ணிட்டு இருக்காங்க, சினிமா ஷூட்டிங்கில் அந்த தங்க கடத்துறவங்கள அதை அப்படி போய் சென்ட்ரல் எக்ஸைஸ் ஸ்டாஃபு போகிற மாதிரியும் அதை பிடிக்கிற மாதிரியெல்லாம் சினிமாக்கெல்லாம் நிறைய காட்டுறாங்க. சரி, அப்போ இது அஃபிஷியலாக இருக்கா, அன்அஃபிஷியலாக இருக்கா? ஸோ இதெல்லாம் எதுவுமே இல்லை. ஸோ இந்த பார்டருன்றது என்ன அப்படின்றது சர்வே டிபார்ட்மெண்ட்டு முடிவு பண்ணணும், அதுவும் இல்லை. சரி, e services dot T N dot G O V dot I N சொல்லி அதில் ஒரு பட்டாவை இறக்கலான்னு பார்த்தா பட்டா இல்லை. அதில் ஒரு வில்லேஜை பார்க்கலான்னு பார்த்தா செட்டிப்பாளையத்தை செட்டி அக்கா பாளையம்னு போட்டு வச்சுருக்காங்க. அப்போ செட்டிப்பாளையமும் செட்டி அக்கா பாளையமும் ரெண்டு ஒன்றா? யார் பேர் மாற்றினது, யாருக்கு ரெண்டாவது ஒரு கிராமத்தை கொண்டு வந்தது? இதெல்லாம் கேள்வி கேட்குறதுக்கு இங்கே ஒரு கலெக்டரும் இல்லை, இங்கே ஒரு தாசில்தாரும் இல்லை, இங்கே ஒரு ரெவன்யூ இன்ஸ்பெக்டரும் இல்லை, ரெவன்யூ ஆஃபீஸரும் கிடையாது. ஸோ எங்கே இருக்க அரசாங்கம்? தேடி தேடி பார்த்தேன், அரசாங்கத்தை காணவில்லை. ஸோ அரசாங்கம் இருக்குன்னு சொல்கிறவங்க தயவு செஞ்சு தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் செக்ஷன் ஃபோர்னு ஒன்று இருக்குது. இந்த செக்ஷன் ஃபோர் பிரகாரம் பத்து விஷயங்கள் இருக்குது, சப்டிவிஷன்ஸு. இந்த பத்து விஷயங்களையும் டேட்டா பேஸாக இணையதளத்தில் வச்சிங்கன்னா பரவாயில்ல. இந்த ஞானேஷ்குமார், இந்த ஞானேஷ்குமாருக்கு கீழே இருக்கிற பிஎல்ஓ யூஎல்ஓ இந்த மாதிரி ஒரு பத்து இருபது பேரெல்லாம் பத்தாது. அரசாங்கத்தை, இந்தியன் அரசாங்கத்தை நடத்துறதுக்கு இந்தியன் அரசாங்கத்தில் இருக்கிற கோடிக்கணக்கிலான ஸ்டாஃபுக வேணும். ஸோ இந்த ஸ்டாஃபுகளெல்லாம் போய் பிளாக்மெயில் பண்ணி பிளாக்மெயில் பண்ணி பிளாக்மெயில் பண்ணி இந்த ஒயிட் மார்க்கெட்டை அடக்க பார்க்காதீங்க. தயவு செஞ்சு இணையதளத்தில் செக்ஷன் ஃபோர் கொஞ்சம் கவனிங்க. செக்ஷன் ஃபோரில் பிரகாரம் பத்து சப்டிவிஷன்ஸ் இருக்குது. இந்த பத்து டிவிஷன்ஸ் சப்டிவிஷன்ஸ் பிரகாரமும் இணையதளத்தில் யார் அதிகாரி, எந்த அரசாங்க ஆஃபீஸில் இருக்கார் அவர், எந்த அரசாங்க ஆஃபீஸில் அந்த அதிகாரிக்கு என்ன டியூட்டி வழங்கப்பட்டிருக்கு, எந்த டியூட்டியில் அது அவர் என்ன பிரகாரம் பண்ணிட்டு இருக்காங்க, இது எல்லாம் வந்து செக்ஷன் ஃபோர் பிரகாரம் கட்டாயம். செக்ஷன் ஃபோர் அப்படின்னு சொல்கிறது வந்து அந்த ஒன்று ரெண்டு மூணுன்னு சப்டிவிஷன்ஸ் இருக்கும் பாருங்கள். தகவல் அறியும் உரிமை சட்டம் செக்ஷன் ஃபோர் அப்படின்னு பாருங்கள். இந்த பத்து சப்டிவிஷன் பிரகாரம் அரசாங்கம் நடந்துக்கிட்டு இருக்கான்னு பாருங்கள். அந்த அரசாங்கம் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் முதல்ல நேம் பேட்ஜை போட சொல்லுங்கள். அரசாங்க அலுவலகங்களில் யார் வந்து உட்கார்றாலும் அது அரசாங்க அலுவலர் ஆகாது. ஸோ வந்து அது செந்தில் பாலாஜியோட ஆள், அது விஜயோட ஆள், அது வந்து சீமானோட ஆள், அது வந்து காங்கிரஸ் ராகுல் காந்தியோட ஆள், அது வந்து என்னோட ஆள், அது வந்து வாடையாரோட ஆள், அது வந்து அர பழைய அரசாங்கம் நடத்திட்டு இருந்தாங்கல்ல அரசு பரம்பரை, அந்த அரசு பரம்பரையோட ஆள். இப்படி யாரோட ஆளும் எங்களுக்கு வேண்டாம். அங்கே ஆள் இருக்கிறது வந்து இந்தியன் அரசாங்கத்தோட ஆள் இருக்காங்களா, அவங்கள உள்ளே உட்கார விடுங்க. இல்லை அப்படின்னு சொன்னால் ஒரு அஞ்சு பேர் போங்க, அவங்க நேம் பேட்ச் இல்லை, அவங்க அரசாங்க அதிகாரி அல்ல என்று தெரிந்தால் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுங்க. போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதையும் டிஜிட்டலில் பண்ணுங்க. டிஜிட்டலில் பண்ணி அதை ஃபாலோ பண்ணுங்க. அதை ஃபாலோ பண்ணுறதுக்கும் தகவல் அறியும் உரிமை சட்டத்தை எடுங்க. அதுதான் ஜனநாயகம். ஜனநாயகத்தை இறக்க முடியலன்னு சொன்னால் எந்த மக்களாலையும் ஜெயிக்க முடியாது. கடைசியில் நேபாளில் நடந்த மாதிரி, அப்புறம் பங்களாதேஷில் நடந்த மாதிரி, அப்புறம் இங்கே ஸ்ரீலங்காவில் நடந்த மாதிரி, அப்புறம் வெனிசுவேலாவில் நடந்த மாதிரி, இப்படி ஏகப்பட்ட உதாரணங்களை மட்டும் காட்டிட்டு கடைசியில் நாங்கள்லாம் செக்குவாரா கிடையாது அப்படின்னு சொல்லி அப்படியே முடிச்சிடுறது வேலை. ஸோ இது வந்து நடைமுறையில் ஒத்து வராது. ஸோ நடைமுறையில் என்ன இருக்குன்றதை நீங்கள் தான் நடைமுறைப்படுத்தப்படுத்தணும் பண்ணணும். எல்லா மக்களும் தான் சேர்ந்து நடைமுறைப்படுத்தணும். இல்லாமல் தனித்தனியாக இண்டிவிஜுவலாக போராடினீங்கன்னா எங்கே துப்பாக்கி இருக்குது, எங்கே கத்தி இருக்குது, இதைத்தான் பார்த்துட்டு இருப்பாங்களே ஒழிய, பழைய காலத்தில் துப்பாக்கியை வச்சுருந்தோம் அப்படின்னு சொல்லி ஒரு நூறு துப்பாக்கி ஒருத்தர் வச்சுருக்கிறாராமா, எட்டாயிரம் ஏக்கரா இடமாமா, நூறு துப்பாக்கியை வச்சிருக்கிறான்னு பெருமை அடிக்கிறாரு. ஸோ இந்த நூறு துப்பாக்கிகளும் அவர் அங்கே தான் ஷோ கேஸில் வச்சிருக்காரு அப்படின்றதுக்கு நம்மளுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது. அங்கிருந்து எடுத்து அதை தனியாக பயன்படுத்துகிறாரான்றதுக்கும் ஆதாரம் கிடையாது. கேட்டால் unidentified people people killed killed them அப்படின்றாங்க. இப்போ கௌரி லங்கேஷ் அப்படின்னு சொல்லி பெங்களூரில் அன்னைக்கு நடந்த கொலை. இப்படி ஒவ்வொரு கொலைகளுக்கும் ஒவ்வொரு மரணங்களுக்கும் ஒவ்வொரு காரணத்தை நம்ம அரசாங்கம் சொல்லி கொண்டு இருக்கிறது என்றால் மக்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது? There is no safety in Indian democracy. Indian democracy is in grave danger. This is K. Narayanan, Aadhaar number six double two zero six eight seven zero four eight three one. Bye bye, bye bye, bye bye. For Amos Global Admin Consultations, Amos News, Amos News. WhatsApp number seven four one eight nine six two eight seven two. Bye bye, bye bye, bye bye.